அகில்,
நான் தான் உன்கிட்ட பேச மாட்டேன்னு சொன்னல.
இன்னும் கோவம் போல உனக்கு?
ஆமா.
என் செல்லம்ல, என் தங்கம்ல, என் புஜ்ஜு குட் என் புஜ்ஜு குட்டியில.
இங்க நல்லா பேசு. ஸ்கூலுக்கு வந்தா கண்டுக்கவே மாட்றா. எனக்கு இந்த ஸ்கூலே பிடிக்கல.
இங்க பாரு அகில்,
ம்
அம்மாவுக்கு வீட்டு வேலை செய்யவே பிடிக்காது.
ம்
ஆனா அது அவங்க கடமை, நம்மளுக்காக செய்றாங்கல்ல. அப்பாவுக்கு ஆஃபீஸ் போகவே பிடிக்காது, ஆனா நம்மளுக்காக போறாருல.
அடிப்பாவி,
அதே மாதிரி நீ ஒரு இடத்துக்கு போனீன்னா உனக்கு பிடிச்சவங்க பிடிக்காதவங்கன்னு எல்லாரும் இருப்பாங்க. அந்த பிடிக்காதவங்களுக்காக அங்க போவே மாட்டேன்னு சொல்றது என்ன நியாயம்?
நம்ம சொன்ன டயலாக் அப்படியே காப்பி அடிக்கிறாளே.
இப்போ அந்த இடத்த உனக்கு ஏத்த மாதிரி நீ அமைச்சுக்கணும். நீ வேணா பாரு, பிடிக்கலன்னு சொன்ன அந்த ஸ்கூல்ல கொஞ்ச நாளா நீ ராஜாவா ஆக போற. ம்,
எப்படியோ ஸ்கூலுக்கு போனா சரி.
இப்ப என்கிட்ட பேசுவேல?
பேசுறேன், ஆனா இந்த மாதிரி டயலாக்லாம் பேசாத.
ம். தம்பிடா,
அக்காடா.
டைம் ஆகுதுடா,
ஸ்கூலுக்கு போலாம்டா.
ஓகேடா, வாடா.
தானே மிஸ் ஸ்கூல் ஸ்டார்ட் ஆச்சு, அதுக்குள்ளே ஏன் மிஸ் இந்த லீடர்லாம்?
எப்படியோ ஒரு ஒன் மந்த்துக்கு உங்க பெர்ஃபார்மன்ஸ், பிஹேவியர் இதெல்லாம் நாங்க பார்த்துட்டு அதை வச்சு தான் ஒரு பெர்மனன்ட் லீடரை சூஸ் பண்ண போறோம். பட் ஸ்டில் அது வரைக்கும் ஒரு டெம்பரரி லீடர் ஒன் மந்த்துக்கு வேணும் இல்லையா? அதுக்காக தான். ஸோ யாரெல்லாம் லீடருக்கு நிக்க போறீங்க?
மிஸ், நான் நிக்கிறேன் மிஸ்.
மிஸ், நானுமே நிக்கிறேன் மிஸ்.
வேற யாராவது நிக்க போறீங்களா? தென் உங்க ரெண்டு பேருக்கும் ஒரு ஓட்டிங் வைப்போம். யார் அதிகமா ஓட்டிங் வாங்குறாங்களோ, யாருக்கு அதிகமா சப்போர்ட் இருக்கோ அவங்க தான் இப்போதைக்கு டெம்பரரி லீடர்.